எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை கோயம்பேடு அடுத்து ஆழ்வார்திருநகரில் இருக்கக்கூடிய மெகா மார்ட்லேருந்து போரூர் செல்லக்கூடிய வழியில், அதாவது வளசரவாக்கத்தில் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ்க்கு பேக் சைடு கிருஷ்ணமாச்சாரி நகரில் ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 20 அடி. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 22 அடி. லேண்டோட சைஸு டைமென்ஷன் 22க்கு 49. Land Area பார்த்தீங்கன்னா இடத்தோட மொத்த அளவு 1078 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த 1078 சதுரடியில் ground floor, first floor, second floor அப்படின்னு மொத்தம் 2600 சதுரடியில் புத்தம் புதிய டியூப்ளஸ் ஹவுஸ் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே தேர்ட் ஃப்ளோர்லேயே ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. கிருஷ்ணமாச்சாரி நகர் அப்படின்னாவே அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஏரியாங்க. இந்த இடத்துல 2600 சதுரடியில் கட்டுறதுக்கு அப்புறமா நீங்கள் வீடு முழுதும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கிலேருந்து, கபோர்டு ஒர்க்கிலேருந்து, மாடுலர் கிச்சன்லேருந்து எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி நல்லா அருமையாக இருக்குங்க. ஒருவேளை இந்த வீடை வாங்குறவங்க அவங்க ஓன் ஹவுஸை கூட இருக்கலாம். அப்படி இல்லை ரெண்டலுக்கு நான் விடுறேன், வாடகைக்கு நான் விட்டுறேன்னு சொன்னால் கூட இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 1 லட்சம் வரைக்கும் கம்மி இல்லாமல் வாடகைக்கு விடலாங்க. ஏன்னா வளசரவாக்கம் ஏரியா ஃபுல்லாகவே இப்போ தனி வீடு வாடகைக்கு அப்படின்னாவே கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வீடு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா குறைஞ்சதே வாடகைக்கு வந்து விடுறாங்க. அதனால் ரெண்டல் இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சா கூட நல்லபடியாக வாடகை வருங்க. அந்த மாதிரியான புத்தம் புதிய வீடு தான். இதோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா south facing. Bank loan eligible இருக்குதுங்க. Car Parking இருக்குது. இந்த புத்தம் புதிய டியூப்ளெக்ஸ் வீடோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,75,00,000 ரூபா அப்படின்னு அந்த ஓனர் சொல்கிறாங்க. நீங்கள் வீடு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்டருந்து பேசிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இடத்துக்கு கூடிய புத்தம் புதிய வீடு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. ஓனர்கிட்ட தான் டைரெக்டாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பதிவை நீங்கள் பார்த்த பிற்பாடு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த இடத்த பார்க்கணுன்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த வீட்டோட லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றோம். இல்லைன்னா எங்களுடைய ஸ்டாஃப் அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் வீட்டை பாருங்கள். வீடு பார்த்து அந்த ஏரியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டேரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாம். நிச்சயமாக வந்து ரேட்டு நெகோசியேட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட வீடியோவை இந்த பதிவில் இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.